வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இந்த அனைத்து சத்துக்களுமே நமக்கு கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்களால் நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கோளாறுகளை தீர்த்து கொண்டு மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிக நேரம் நம்ம கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸாக இருக்கக்கூடிய மாமிச உணவுகளை தொடர்ந்து தினமும் எடுத்துக்கொள்வது, அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது, உடல் உஷ்ணம், இது மாதிரி பல காரணங்களால் பலருக்கும் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி செரிமான கோளாறுகள், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் பருகி வருபவர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறிடும். வாயு தொல்லையெல்லாம் நீக்கப்பெறும். உடல் அதிக உஷ்ணமடைவதை தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுத்துரும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி பண்ணி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை நெல்லிக்காய் ஜூஸ் முற்றிலும் தடுக்கும். சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். இதனால் நீங்கள் காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ்லாம் குடிச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த உணவுகள் செரிமானமாகப்பட்டு செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் மிக எளிமையாகவே உங்களுக்கு வெளியேற்றப்படும். நலமோடு நீங்கள் இருக்கலாம். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் நீக்கும். சரும பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படும். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தோல் சுருக்கம், தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் டிசீஸு, ஸ்கின் கேன்சரு, இது எதுவுமே நமக்கு வந்து வரவிடாது. முகப்பரு, கண் கருவளையம், கரும் புள்ளிகள் இது எல்லாத்தையுமே நீக்கி அந்த டெட் செல்ஸ் இருக்குங்களே, அந்த இறந்த செல்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய முகத்திலிருந்து நீக்கி இளமையாகவே தோல் சுருக்கம் வந்து நீக்கப்பட்டு பளபளப்பான தோற்றத்தை நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இதயம் இதன் மூலமாக நமக்கு பன்மடங்கு பலம் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிகம் கொழுப்பு படிந்து அந்த கொழுப்பு படிவினால் சுலபமாக ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்களில் போகிறத குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு. ஸோ அந்த குறைபாடு தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். இந்த பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள்லாம் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றி மீண்டும் கெட்ட கொழுப்புகள் படியாமல் தடுத்து இந்த மாதிரி ஆர்த்ரோக்ளோரோசிஸ் பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்படாமல் தடுத்து மீண்டும் குணப்படுத்தும். இதயத்திற்கு இதனால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் ரத்த நாளங்கள் மூலமாக சுருங்கி விரிய ஆரம்பித்து போக ஆரம்பிக்கும். சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயம் சம்பந்தமான போன்ற பாதிப்புகளை ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டு இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருக்குது. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்தும். காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பித்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே நமக்கு வந்து செய்கிறதால சுவாசம் சார்ந்த குறைபாடுகள் நமக்கு வந்து எதுவுமே இருக்காது. அந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதால மூளையினுடைய செயல்பாடு வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஆற்றலெல்லாம் இருக்குது. குறிப்பாக நமது நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள், அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் நம்ம ரத்தம் போகிறத உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு இருக்கும். அந்த மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அந்த மாதிரி பிரச்சனைகளை விடுபட்டுருவாங்க. படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. மேலும் நமது ஞாபக சக்தி நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. ஸோ குறிப்பாக நம்மளுடைய மூளை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று மன அழுத்தமெல்லாம் நீங்கள் பெற்று மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் உள்ள கருவிழியினுடைய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வெகுவாக குறைக்கும். இதனால் தொடர்ந்து ஊட்டச்சத்து குறைபாடுகள் நீங்கள் அவதிப்படுறீங்க, கண் பார்வை அதன் மூலமாக பாதிக்கப்படுது அப்படின்னா அதை நீக்கிக் கொள்வதற்கு நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். நம்ம உடனே கீழே விழுந்தோம் அப்படின்னா கூட எலும்புகளை நமக்கு வந்து ஃப்ராக்சர் ஏற்படக்கூடாது. அந்த அளவுக்கு எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலப்படுத்திக்கணும்னா இப்போ இருந்தே நம்ம வந்து நெல்லிக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகிறதுக்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோ கிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய குறைபாடு வெகுவாக குறையும். ஏன்னா இந்த ஆஸ்டியோ கிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. அந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய, எலும்பு பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஆஸ்டியோ கிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல் பரவலை வந்து தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. தசை வந்து ஆரோக்கியமாக இருக்கும், பற்களும் வந்து வலிமையாக இருக்கும். இதனால் எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு அந்த மூட்டு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி, எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் உள்ளிட்டவையும் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுக்கு வந்து குறைக்கப்பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது, உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அது போல் வந்து உடல் எடையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை குறைத்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தொடர்ந்து காலையில் 20-30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடையை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்குது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையும் கரைத்து அதை வந்து உடலுக்கு தேவையான ஒரு சக்தியாக மாற்றி உடல் எடையை குறைக்கக்கூடிய வேலையை வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து செய்யுது. ஸோ தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.